இயக்குனர் அண்ணன் அமீர் அவர்கள் உரை நிகழ்த்த வரவருக்கும் மாலை வணக்கம் உலக அரங்கில் இருபத்தி மூணு தொடங்கி கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் படுகொலைகளை நடத்தி இருக்கின்ற இஸ்ரேல் அரசு அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அமெரிக்க அரசு அத கூட கைகோர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய மோதி அரசு இதையெல்லாம் எதிர்த்து இப்படி ஒரு கூட்டம் இங்கே நடைபெற்றுக் இருக்கின்றது எனக்கு தெரிந்து இந்தியாவிலே இப்படி ஒரு கூட்டம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது இதுதான் இதுதான் தமிழ்நாடு இதுதான் தமிழ்நாடு இந்த அடையாளத்தை அடிப்பதற்காகத்தான் வடநாட்டிலிருந்து இங்கேயே வரணும்னு நினைக்கிறான் ராசாவுக்காக இங்கேயே நிக்கிறீங்கன்னு கேட்கறான் எங்கேயோ இருக்கு இங்க முன்னாடி பேசிய சத்யராஜ் பிரகாஷ் ராஜ் சொன்னாங்க இது மதம் கிடையாதுன்னா மனித நேயம்னு சொன்னாங்க மனித நேயத்தையும் சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறது தமிழக மக்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் இந்த தலைவர்கள் எல்லாம் தேர்தல் நேரத்தில் அணிகள் நின்றிருந்தா கூட ஒரு ஒன்றாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த அடையாளம் தான் தமிழ்நாடு இந்த ஒற்றுமை நிச்சயமாக இந்திய அரங்கிற்கு இல்ல இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறைக்கு இந்த கூட்டம் இந்த கூட்டத்தின் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருடைய கருத்தும் போய் சேரும் அது காசாவுக்கும் போய் சேரும் ராசாவில் போர் நிறுத்தம் தொடரும் வரை இந்த கூட்டணியும் தொடரும் வெல்க ஜனநாயகம் வாழ்க சமூக நீதி